ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM கிசான் விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாயை அளித்து வருகிறது. இது விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கவும் உற்பத்தியை பெருக்கவும் ஒரு மானியமாக வழங்கப்படுகிறது. இந்த தொகையானது சிறு குறு விவசாயிகளுக்கு 3 தவணைகளாக 4 மாதங்களுக்கு ஒரு முறை நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கிலேயே செலுத்தப்படுகிறது. இனி வரும் காலங்களில் PM கிசான் தொகையை பெறுவதற்கு விவசாயி தனித்துவ அடையாள எண் பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பல்வேறு மாநிலங்களில் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் தற்போது தமிழகத்திலும் இந்த நடைமுறையானது கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனை பெற அருகிலுள்ள வேளாண்மை விரிவாக்க மையங்கள் அல்லது இ சேவை மையங்களிலும் விவசாயி தனித்துவ அடையாள எண் ஃபார்மர் ஐடென்டி கார்டு பெற முடியும். இதன் மூலமே தான் இனி வரும் காலங்களில் PM கிசான் தவணையை பெற முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.